நேயர்களே, அப்படிதான் சொல்லணும். விருச்சிகம் அப்படின்னாலே இந்த கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படின்ற மாதிரி வெளியும் கடவுள் உள்ளேயும் கடவுளுங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள். ஆனா அடுத்தவங்களால புரிஞ்சு கொள்றது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தவிர, இந்த பலாப்பழம் அப்படியே வெளில பக்கம் ஹார்டா இருக்கும், ஆனா உள்ள அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்க. ஆனா வெளியில எல்லாருமே அந்த முள்ளை பார்த்துட்டே ஒரு மாதிரி விருச்சகமா விருச்சகமா ஐயோ தேள் மாதிரி கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா தேளோட தன்மையே வேற தெரியுமா? தேல்ல வந்து நீங்க ஆண் தேள் பெண் தேல்னே பிரிக்க முடியாதுங்க. அது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு பல பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருந்தாலும் அமைதி அடக்கமா ஒண்ணுமே தெரியாது அப்பாவி பிள்ளை மாதிரி நடிக்கக்கூடிய, அப்ப கரெக்டா சொல்லிட்டேன், நடிக்கக்கூடிய இருக்கக்கூடிய கிடையாது ஆட்களாக இந்த விருச்சிக ராசி. ஏன்னா திடீர்னு இந்த விஸ்வரூபம் கமல் மாதிரி டக்குன்னு ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க. ஏ இத்தனை நாளா நீ இப்படி இல்லை, என் கூட தானே சுத்திட்டு இருந்த செவ்வாழை, நீ எப்ப இப்படி ஆன அப்படின்ற மாதிரி நம்மளுக்கான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா அதீத உள்வாங்கும் சக்தி, ஏன்னா அது புதைக்குழி, புதைக்குழினா நம்ம தப்பா எடுத்துக்கூடாது. நிறைய அப்படியே உள்வாங்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரருக்கு. பயங்கரமான அமானுஷத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்க உங்க வீட்டுல இருக்காங்கன்னா பிசினஸ் பண்றவங்களோ இல்ல வந்துட்டு அரசு அரசியல் சார்ந்த தொழில் செய்யறவங்களோ உங்க வீட்டு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், இல்ல நீங்களே அப்படி இருப்பீங்க. அப்படிப்பட்ட தன்மை கொண்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பறந்திருக்கக்கூடிய புத்தாண்டுல நிகழ்வு இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா பயங்கரமா கொடுக்க போகுது. நான் அந்த இந்த இது வரைக்கும் ஐயோ பாவம் லிஸ்ட்டு யாருக்குமே கொடுக்கல. ஆனா போனா போதுன்னு ஒரே ஒரு ஐயோ பாவம் நானும் நீங்களும் சேர்ந்து போட்டுக்க வேண்டிய ராசியாக இந்த விருச்சிக ராசி இருக்கு. பதினஞ்சு வருஷம் அப்படியே பாடா எல்லாருக்கும் ஏழரை சனி முடிஞ்சுல, ஆனா இவங்களுக்கு திரும்ப முதல்ல இருந்து அப்படின்ற மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷம் வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு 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 அது லிஸ்ட் போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து கடவுள் பண்ணி எடுத்துட்டாரு. அதுக்கப்புறமாவது என்னமோ குரு பார்வை இருக்கு அப்படின்னு லைட்டா அப்படி ஆனந்தமா காலரை தூக்கி விட்டு தூக்கி தான் விட்டு இப்படி எட்டி பாக்குறதுக்குள்ள குரு வக்கரம் ஆயிட்டாரு. என்னடா ஏழு மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ளயுமே ஒண்ணுமே நடக்கல, இப்பதான் பிளான் போட்டேன், இப்பதான் நான் கல்யாணம் பண்ணலாம்னு உஷார் பண்ணேன், அதுக்குள்ளேயும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்ற அளவுக்கு வந்து அப்படியே டார்ச்சர் பண்ணி ஒரு மாதிரியான சூழல்ல வந்து கிரியேட் பண்ண வச்சு திரும்ப வக்கரம் ஆயிட்டாரு குரு. இப்போ வந்து எட்டுல வேற வந்து உட்காந்துருக்காரு. பத்தாவதுக்கு சனி வேற அஞ்சுல போறாரு. போன வருஷம் சனி நாள்ல உட்காந்து நிறைய உறவுகளை இழக்க வைத்தார், உடைமைகளை இழக்க வைத்தார், பொருளை இழக்க வைத்தார், பணத்தை இழக்க வைத்தார், பேரை இழக்க வச்சாரு. வண்டியெல்லாம் நிறைய பேருக்கு அப்படியே பாதி வழியில நின்றுருக்க நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் இருப்பாங்க. கார்ல நிறைய சர்வீஸ் பண்ண எல்லாம் அந்த உடைமைகள் எல்லா விஷயத்துல நாலாம் இடத்தை பயங்கரமா டேமேஜ் பண்ணி அதோடைய சுக துக்கங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்காத விருச்சிக ராசி ஒரு ஆள் கூட இருந்திருக்காது போன சனி பெயர்ச்சியில. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இயக்கி அம்மாவோட உடல்நிலையை சேர்த்து இயக்கி எல்லா லீலைகளையும் பண்ண பண்ண வச்ச நீங்க கிடையாது, பிளானட்ஸ் ஓகே அப்படி சொல்லலாம், பண்ண வச்ச விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாங்க. என்னதான் எட்டுல குரு வந்தாலுமே எட்டுல குரு வர்றது என்ன கேட்டா பிளஸ். ஏன் தெரியுமா? எட்டாம் இடம் அப்படின்றதுதான் பொருள் சேர்க்கை, எட்டாம் இடம் அப்படின்றதான் திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் இடம் தான் விபத்து கண்டம் எல்லாத்தையும் சொல்ற இடம். அப்போ குருவுடைய பார்வையால் உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை விபத்து கண்டமும் தவிடுபொடியாக போகிறது. அதுதான் உண்மை.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல சனி இருந்தா நான் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க, கவனமா இருங்க, உடல்நிலையை பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன். இந்த இடத்துல குரு தான் உட்கார்ந்துருக்காருன்ற போது நம்ம இன்னும் பெருசா யோசிக்க வேண்டாம். ஆன்ம ஞானம் அதிகரிக்க போது நிறைய வந்து ஆன்மீக தொடர்புடைய மக்களோடு நீங்கள் சந்திக்க போகிறீர்கள், அவர்களோடு நீங்கள் இணங்க போகிறீர்கள். நிறைய வந்து இது வரைக்கும் கோவிலாவது சாமியாவது பூதமாவதுன்னு கேட்டவங்களுக்கு நீங்க கேட்கறவங்களே காதை திறந்து நீ கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி மந்திர உச்சாடங்கள் இவ்வளவு போகுது. ஏதாவது எட்டாம் இடம்னே மந்திரம், அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய ரகசியத்தை உணர்ந்தக்கூடிய இடம். இது வரைக்கும் எனக்கு யாராவது ஏதோ பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களால சுத்திட்டு இருந்த விருச்சிகராசிக்காரங்களாம் அதெல்லாம் ஒண்ணு என்ன பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான கான்பிடன்ட் வரப்போகுது. நிறைய பேர் கல்யாணம் ஆன விருச்சிகராசிக்காரங்களா இருந்தா ஏழுக்கு ரெண்டு தான் எட்டாம் இடம், மாமியார் வீடு மாமனார் வீடு உடம்பெல்லாம் பாத்துக்கோங்க. சில பேருக்கு அது பிளஸ், சில பேருக்கு அது மைனஸ், அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய தன்மையை பொறுத்து. ஆனா மாமனார் வீடு மாமியார் வீட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ராசியாகத்தான் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கேன். அவங்க மூலமா சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் பன்மடங்கு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய சூழல் தான் இந்த தடவை குரு பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. Okay, correct. அதை தாண்டியும் எக்ஸ்ட்ரானரியான விஷயம் என்ன தெரியுமா? இரண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை. நான் திரும்ப சொன்ன மாதிரி நான் ஒண்ணுமே பண்ணலங்க. என் குடும்பம், என் தனம், என் வாக்கு, என்னுடைய இடத்திற்கு குருவோட பார்வை விழுகும் போது வேற என்ன வேணும்? நான் சூப்பரா இருக்க போறேன், அவ்வளவுதான். வீட்டுல காசு சேர போகுது. இது வரைக்கும் ஒரு அஞ்சு பைசாவை சம்பாதிச்சு கொடுத்தியான்னு அசிங்கமா கேட்ட அம்மாலாம் ஐயோ என் பிள்ளை மாதிரி உண்டான்னு வெளில போய் உங்களை பீத்து பீத்துன்னு பீத்த போறாங்க. முதல் விஷயம். இது வரைக்கும் நீங்க எதுவுமே சரியில்லைன்னு சொன்ன பொண்டாட்டிமார்களாம் உங்களை மாதிரி உண்டா என்று உங்களை வந்து ஆராதிக்க போகிறார்கள். இது வரைக்கும் நீ என்ன பண்ண, எதுவுமே சரியில்லை, ஒரு பிளானிங் கூட உருப்படியா பண்ணலன்னு சொன்ன கணவன்மார்கள்லாம் மனைவிகளை கொண்டாட போறாங்க. இது வரைக்கும் மார்க்கே எடுக்கலன்னு திட்டு வாங்கின பிள்ளைங்கள்லாம் சூப்பரா மார்க் எடுக்க போறீங்க. இது வரைக்கும் உங்களால என்ன ஆதாயம்னு கேட்ட பிள்ளைங்களுக்கு நீங்க ஏதாவது சொத்து சொத்தை கொடுத்துட்டு அறுபது வயசுல போக போறீங்க. இதெல்லாம் நடக்க போகுது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை கிடையாது, குடும்பம் விருத்தியாக போகுது. அப்ப குடும்பம் விருத்தியானா என்ன ஆகும்? ஒன்னா கல்யாணம் நடக்கணும், இல்ல குழந்தை பிறக்கணும், அடிஷ்னலா ஏதாவது ஒண்ணு வரணும், இல்ல பொருள் வந்து சேரணும். கண்ணு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாரெல்லாம் மாட்டிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்குலாம் விமோசனம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு உங்களுடைய வார்த்தைக்கான மதிப்பு கிடைக்க போகுது. இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் மேலும் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கும்போது நான் சொன்னேன் பாத்தீங்களா, இது வரைக்கும் சின்ன பிள்ளையா உங்களை பார்த்துட்டு இருந்தவங்களா இனிமே திடீர்னு உங்களை ஒரு ஞானியா பார்க்க போறாங்க. அந்த மாதிரியான வாக்கு பழுத்தம் கிரியேட் ஆக போகுது. நீங்க ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலலாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய சொல்வாக்கு குடும்பத்தில் ஏறப்போகிறது. நாலு இடத்துல உங்களுடைய வாக்குக்கு மரியாதை கிடக்க போகுது. நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும், நீ சொல்ல அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேட்க போறாங்க. இத்தனை நாள் நம்ம தானே போய் அடுத்தவங்க எல்லாம் அட்வைஸ் கேட்டுட்டு இருந்தோம், எதை சாப்பிட்டா பித்தம் தெரியும்னு சுத்திட்டு இருந்தோம். இனிமே நாலு பேர் வந்து உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டு நீங்க சொல்ற அட்வைஸை ஏத்து அவங்க வாழ்க்கையில செம்மையாக போறாங்க. அப்ப எனக்கு ஒண்ணுமே இல்லையா மேடம் அப்படின்னா நம்ம தான் ஊர் குலைக்கிறதுக்கு இருக்கோமே. சில பேருக்கு வந்தா இன்பம், சில பேருக்கு கொடுத்தா இன்பம். நம்மளாம் கொடுக்குற மனிதர்களாகவே இருந்துட்டு போவோம். அதனால விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்களால் அடுத்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய பயிற்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. எதை பத்தியுமே கவலைப்பட்டுக்கவே வேணாம். உடல்நிலையில் மட்டும் கண்டிப்பாக நூற்றுக்கு நூத்தி ஐம்பது விழுக்காடு கவனம். வீட்டில் யாருக்காவது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பதிம வயதுல இருக்கிற குழந்தைகளா இருந்தா மேலே கீழே போகும்போது கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. நிறைய பேருக்கு இதயம் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் மார்பக கட்டி வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சாரி சின்ன சின்ன ப்ராப்ளம் வர்றதுக்கான நேரம் இருக்கு. குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான நேரம் இருக்கு. இருக்கிற போர்ஷனை வச்சு பார்க்கும்போது ஆஹ் உங்களது துணை அல்லது துணைவியார் வந்து டாமினேட் பண்ணுவாங்க. அட போங்க மேடம், இயல்பாகவே அதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நடக்க போகுது, என்ன பண்றது? நான் தான் சொன்னேன்ல, யாரை கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த மாதிரியான சோதனையெல்லாம் கொடுத்து, விருச்சிகராசிக்காரங்களுக்கு எந்த சோதனையும் கொடுக்க வேணாம். வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்குற சோதனையே பெருஞ்சோதனையா இருக்கும், அப்புறம் தானே வெளியில கொடுக்குறது. அது மாதிரி அந்த சோதனையெல்லாம் சமாளிச்சுட்டு வெளில வந்தா வெளியில அதுக்கு மேல ஒரு பஞ்சாயத்தை காத்துட்டு இருப்போம். நம்ம தான் வீட்லயே கிளியர் ஆயிட்டோம்ல, அப்ப வெளியில வந்து அழகா சமாளிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப இந்த தடவை என்ன போகுது, வீட்லயும் வந்து அப்படி ஆக போகுது, வெளியிலயும் வந்து அப்படி ஆக போகுது. அப்ப நம்ம என்ன ஆக போறோம், எல்லாத்தையும் கடந்த ஒரு ஞான நிலையில் போய் அமர்ந்து கொண்டு அனைவருக்கும் வாக்குப்படுத்தம் சொல்லக்கூடிய ஆளாக மாற போறோம். நிறைய சாமியார் ஆக போறீங்களோ, நிறைய சாமியாரை தேடி ஓட போறீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜோசியக்காரங்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரங்களா தான் இருக்க போறாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை அதிகரிக்க போகுது. நம்ம எதுக்கு தப்பா சொல்லுவானே, இரண்டாம் இடத்துல குருவோட பார்வை படுறதுனால நிறைய, அதுவும் காலபுருஷனோட ஒன்பதாம் வீடா வருது, அதனால நிறைய நம்பிக்கை அதிகரிக்க போகுது. ஆன்மீகம், ஜோதிடம், ஆஹ் அதை தாண்டி இந்த எனர்ஜி வேவ், இந்த மாதிரி பிரபஞ்சம், இந்த மாதிரி புதியாத பாஷைகள்லாம் இருந்த விருச்சிக ராசிக்காரருக்கு இனிமேல் அந்த பாஷைக்கு நீங்க அர்த்தம் சொல்ல போறீங்க. அந்த அளவுக்கான நிகழ்வுகள் நடக்க போகுது. குலதெய்வத்துடைய அருள் அதிகமாக கிடைக்க போகுது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப நான் இருக்கும்போது ஃபீல் ஆகுது, உங்களுக்கு ஒன்னா உங்களுடைய குலதெய்வம் கன்னி பெண் தெய்வமாக இல்லை பெண் தெய்வமாக இருக்கு, இல்லை உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கு, நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களோட குலதெய்வம் இருக்குன்னா அதோடைய ஆகச்சிறந்த அருள் உங்க பின்னாடி இருந்து கொண்டு உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. பயங்கரமான அமானுஷத்தை நீங்கள் உணரக்கூடிய நேரமாக இருக்கு. குடும்பத்துல இது வரைக்கும் ஏதாவது, நான் நம்புறது இல்லை, அப்படி ஒருவேளை நீங்க நம்பி ஏதாவது ஒரு பிளாக் மேஜிக்னால நான் ஏதோ அஃபெக்ட் ஆயிட்டேன்னு உங்க குடும்பத்துல யாராவது நம்பிட்டு இருந்தா கூட அதெல்லாம் உங்களுடைய ராசி பலனால் தவிடுபடியாக போகுது. இரண்டாம் இடம் குருவோட வீ பார்வை வந்து வீட்டுக்காரனால வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் அப்படி வாட்டர் வாஷ் பண்ணி வீட்டில் இருந்த அழுக்கெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணா எப்படி இருக்கும், வீடு ஜொலிக்கும்ல, அந்த மாதிரி இரண்டாம் இடத்துல இருந்த கருப்பு எல்லாமே வந்து குருவோட பார்வையால் அப்படியே வெளிச்சமாக போகிறது. சூப்பரா குடும்பம் இருக்க போகுது. அதனால எதை குறித்தும் விருச்சிக ராசிக்காரர்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. எதுல கவனமா இருக்கணும்? உடல்நிலையில் கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூட கமிட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், பண்ணும்போது பார்ப்போம், ஆனா பண்றதுக்காக சொல் இன்னும் சில பேர் உங்களை கட்டாயப்படுத்தி பண்ண வைப்பாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த மூணு இடத்துல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். கால் கால் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி த்ரோட்டு, மூக்கு, காது இதுலெல்லாம் கவனமா இருக்கணும். மொத்தமா சொன்னா இஎன்டி பிரச்சனைல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சுபத்துவமான பலன்கள் தான் கிடைக்க போகிறது. அஸ்பர் உங்களோட நாட்டல் ஹாரோஸ்கோப்ல சில சில மோசமான தசாபுத்திகள் நடக்கிறது அப்படின்ற பட்சத்துல இந்த விளைவுகளை ஏதோ ஒரு சின்ன சின்ன மாறுதல்கள் வரலாம். ஏன்னா சனி வேற போய் அஞ்சுல உட்காந்துருக்கும் போது இந்த குழந்தைகளால ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, இல்லை குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளில இருக்கிறது, தேவையில்லாத என்னடா அப்படின்ற மாதிரி விரக்தி மனப்பான்மையில இருந்து இதெல்லாம் அவர் கிரியேட் பண்ணுவார். இருந்தாலும் குரு எல்லாத்தையுமே தவிடுபடியாக்கி உங்களுக்கு சூப்பரான ஆன்மீக அருளால் உங்களை உங்களுடைய அலைச்சல் எல்லாம் குறைக்கக்கூடிய வருடமாகத்தான் இருக்கிறது. சூப்பரா இருக்கு இந்த குரு பெயர்ச்சி. எக்ஸ்பெஷலி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் பிளெஸ்ஸிங் நிறைய ஈர்த்து கொள்ளக்கூடிய வருடமாக இருக்கு. நிறைய ஆன்மீக பலம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கு. நிறைய பேருக்கு உங்களுடைய சிந்தனை செயல் வடிவமாகி அதன் மூலமாக பணம் ஈட்டக்கூடிய நேரமாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை அப்படின்ற இடத்துல சூப்பரான கிடைக்க போகுது. ஏன்னா அனுச நட்சத்திரமே யாரோடது? சனியோட நட்சத்திரம். அவர் வேற பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்தாரு. நிறைய பேர் ஜோசியரா போறீங்களோ அப்படிதான் தோணுது எனக்கு, என்னமோ தெரியல, அப்படியே தோணுது. அனுச நட்சத்திரக்காரங்கள்ல நிறைய பேர் வந்து இல்ல அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. ஆஹ் சனியுடைய நட்சத்திரம் இருக்கிற உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமா போட போறீங்க, சிந்தனை அதிகரிக்க போகுது. ஒரு கரெக்டான ஒரு எக்யூப்மெண்ட் மூலமா ஒரு கரெக்டான விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது எனக்கு ஒரு ஒன்று நடக்கும்னா எனக்கு ஒரு பொருள் தேவை இல்லையா, அந்த பொருள் வந்து உங்களுக்கு தேவைப்படுற பொருள் கரெக்டாக கிடைக்க போகுது. அதன் மூலமாக நீங்க வந்து பணத்தை சம்பாதிக்க போறீங்க. இதே கேட்டை நட்சத்திரக்காரர்களாக புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வந்து முன்னுக்கு வரப்போகிறீர்கள். உங்களோட அதீத புத்திசாலித்தனம் அனைவரையும் வியக்க வைக்கக்கூடிய தன்மையா இருக்கும். பயங்கரமான கிரியேட்டிவிட்டி கிரியேட் ஆக போகுது. ஏன்னா கேட்டை நட்சத்திரமே புதன் தான், அந்த வீட்டுல தான் போய் குருவும் உட்காந்துருக்காருன்ற போது உங்களுடைய கிரியேட்டிவிட்டியின் பவரின் மூலமாக சூப்பரா இருக்கும். பவர் ஏஞ்சல் மாதிரி இருக்க போறீங்க கேட்ட நட்சத்திரக்காரங்களா. எனக்கு தெரிஞ்சு சூப்பரா இருக்கு. எதை பத்தியுமே கவலைப்பட்டுக்க கொண்டிய வேண்டிய அவசியமே இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம், கொடுக்குற கமிட்மெண்ட்ல கவனம். செய்ய முடியுமா முடியாதான்னு தெரியாம ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாட்டிக்காதீங்க. நைட்டு தூங்காம சும்மா உட்காந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணி மொபைலையும் சார்ஜ் கம்மியை உங்களையும் சார்ஜிங் கம்மி பண்ணாதீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். அதனால கண்டிப்பாக கண் கண் சம்பந்த இடத்துல பிரச்சனை வரலாம், கொஞ்சம் கவனம் தேவை. இரவு நேர தூக்கத்தை தவிர்க்காதீங்க. மற்ற எல்லாமே தூங்கிட்டாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுங்க. இதோட இன்னொன்னு சொல்லிட்டா அமைதியா இருங்க. அறுபத்தி நாலு வகை தோஷத்தை போக்கிடுமா மௌனம். இப்ப இந்த தடவை நமக்கு அதான் தேவைப்படுது. சின்சன் மாதிரி அமைதியோ அமைதியா இருக்க வேண்டிய காலமாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதெல்லாம் இருந்துட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறப்பான குரு பயிற்சியாகத்தான் அமைய போகிறது. சொல்லிட்டீங்க நடக்குதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எதை பத்தி எதை சாப்பிட்டா பித்தந்தலையும் தெரிஞ்சிட்டு இருக்கேன், ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய என் மனதிற்கினிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காவல் தெய்வத்தின் வழிபாட்டின் மூலமாக ஆகச்சிறந்த பலனை அடையக்கூடிய வருடமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க குலதெய்வம் உங்க கூடயே இருக்குங்க, எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு? நான் எந்த தெய்வம் சொன்னா நான் உங்க குலதெய்வமே நான் இருக்கேன்னு சொல்லும்போது அதை போய் ஒரு தடவை போய் பார்த்துட்டு சல்யூட் அடிச்சுட்டு எப்பா கொஞ்சமாவது காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அதை தாண்டியும் ஆஹ் வாராகி மாதிரி பத்ரகாளி மாதிரி உக்கிர தெய்வ அம்பாளுக்கு நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வந்தாலும் சரி, இந்த சொடல மாடசாமி மாதிரி பாண்டி முனி மாதிரி கருப்பசாமி மாதிரி முனீஸ்வரன் மாதிரியான கடவுள்களை போய் நீங்க பார்த்து விட்டு முடியும்னு நினைக்கிறீங்க, ஒரு நிறமாலை போட்டு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா இந்த வருட குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆகச்சிறந்த குரு பெயர்ச்சி. கடன் அனைத்தும் அடைவதற்கான முகாந்திரங்களை காட்டுவதற்கான வழியை கொண்டு வந்து சேர்க்கும். இன்னும் வரக்கூடிய எபிசோட்ல நிறைய இந்த மாதிரியான ஜோதிடம் பற்றிய தகவல்களையும் ஒவ்வொரு மாத ராசி பலனையும் பத்தி நான் உங்களுக்கு சொல்ல ரெடியா இருக்கேன். கண்டிப்பாக Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்க இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எழ உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமாக எழக்கூடிய கேள்விகளை எங்களை கமெண்ட்ல போடுங்க. எங்களுக்கு தெரிந்த அதற்கான சொல்யூஷனை இந்த வீடியோ வரக்கூடிய வீடியோக்கள் மூலமாக நாங்கள் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.